ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது பண்ணுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடு கஸ்டமர் என்ன சொல்றாரு நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறாங்க கடை நடத்த முடியல மேடம் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க கம்ப்யூட்டர் திடறது மேடம் எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம் அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில் ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி இன்புட் கொடுக்குறீங்க ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க இன்புட் கிடையாது இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பண்ணும் விட்டுட்டிங்க மீதி எல்லாத்துக்கும் அப் டு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது அடுத்தது காஃபி கொடுக்கணும் காரம் வேணுங்கிறது காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது பண்ணுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரு கஸ்டமர் என்ன சொல்கிறாரு நீ க்ரீமையும் ஜாமியம் கொண்டா நானே வச்சுக்கிறாங்க கடை நடத்த முடியல மேடம் அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிடுங்க இல்லைண்ணா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சண்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க நான் சொன்னேன் இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை தமிழ்நாட்டில் ஸ்வீட்டு காரம் காஃபி அப்படி தான் போகும் அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம் மேடம் இந்தியாக்கு போற சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம் ஒரே மாதிரியே பண்ணுங்க தனித்தனியா வைக்காதீங்க ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திண்டுறது மேடம் பில் போடுறது அது அந்த ஜிஎஸ்டி ஆபிஸருக்காக இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சன்ல தான் எல்லாம் பண்றாங்க இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு அதே ஸ்வீட் மாஸ்ட் அதே கடலை மாவு அதே மைதா மாவு இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும் அதில் ஆஃபீஸர்ஸ் தண்ணறிடுறாங்க ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் இன்னொரு இன்னொரு விஷயம் ஹோட்டல்ஸ் மேடம் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இருந்தாலும் சொல்கிறேன் ஒரே ஒரு நாள் மேடம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஹோட்டல் ரூமில் பில்லு போட்டுட்டோம்னா உடனே அஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் ஆகிடுது மேடம் ரெஸ்டாரண்ட்டில் இப்போ ஹோட்டலுக்குன்னு மெனு கார்டு எல்லாம் டாரிஃப் கார்டு யாரும் அடிக்கிறதில்ல மேக் மை ட்ரிப்பு தான் அதை நிர்ணயம் பண்ணுறாங்க ஹோட்டல் ரூம் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சீசன் இருக்கும் திருச்செந்தூரில் சூரசம்மாரம் ஒரு ரூமில் பத்து பேர் படுத்துக்கிறாங்க ஸோ அப்போ வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுபா போடுறாங்க இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டால் ஆயிரரூபா போடுறாங்க அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம் அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும் ஒரே ஒரு நாள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டதுக்கு வருஷம் பூராத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போடுறாங்க அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம் டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம் அந்த மால்கார் கீழே வைக்கிற எல்லா ஃபுட் அவுட்லெட்டுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வருது ஏன்னா அவங்க ரெண்ட்டுக்கு எடுத்து யாரோ நடத்துகிறாங்க ஹோட்டல் யாருதோ அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறாங்க மேடம் தேங்க்ஸ் ஃபார் லீசிங்கிங் மேடம்